السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا مولانا محمد طب القلوب ودوائها وعافية الأبدان وشفائها ونور الأبصار وضيائها وعلى آله وصحبه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وإذ قال ربك للملائكة إني جاعل في الأرض خليفة قالوا وتجعل فيها من يفسد فيها ويسفك الدماء ونحن نسبح بحمدك ونقدس لك قال إني أعلم ما لا تعلمون. صدق الله مولانا العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் ஈருலக சர்தார் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய அடிச்சுவடுகளை கடுகளவும் பிசகாது வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், நபிமார்கள், வலிமார்கள், ஷஹீதுகள் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் ஏனைய இஸ்லாமியர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். பிறருக்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்திய தேசத்தில் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின நாளை சிறப்புப்படுத்திக் கொண்டிருக்கிற ஒரு நாளில் அமர்ந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திரம் வாங்கப்பட்டிருந்தாலும் கூட அன்றைய காலகட்டத்தில் அந்நேரத்தில் ஏற்கனவே இந்திய நாட்டை ஆண்டு கொண்டிருந்த பிரிட்டிஷார்கள் ஏற்படுத்தி வைத்திருந்த Government of India Act of nineteen thirty five என்கிற நிலைதான், அந்த சட்டம் தான், அரசியல் சாசன சட்டம் தான் இந்திய நாட்டில் சுதந்திர காலத்திற்கு பிறகும் கூட நடைமுறையில் அமுலில் இருந்து வந்தது. இதை மாற்றும் நிலையில்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு நவம்பர் நாலாம் தேதி டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய தலைமையில் காயிதே மில்லத் அவர்களும் உறுப்பினராக இருந்து உருவாக்கப்பட்ட சட்டம் அரசியல் சாசனம் அமைக்கிற பணி தொடங்கியது. அதனுடைய பணி சுமார் இரண்டு ஆண்டுகள் பதினோரு மாதங்கள் பதினெட்டு நாட்கள் நிறைவுற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி எல்லா விதமான கேள்வி பதில்களுக்கு பிறகு ஜனாதிபதி ராஜேந்திர பிரசாத் அவர்களுடைய கையெழுத்தோடு அரசியல் சாசன சட்டம் உருவாகிவிட்டது. ஆனால் நவம்பர் இருபத்தி ஆறில் சட்டம் கையில் இருந்த நிலையில் இரண்டு மாதங்கள் காத்திருந்து அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி தான் இந்த அரசியல் சாசன சட்டம் நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டு மாத காலங்கள் ஏன் இது கிடப்பில் போடப்பட்டதற்கு என்ன காரணம்? அல்லது நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதியே அரசியல் சாசன சட்டம் ரெடியான பிறகு ஜனவரி இருபத்தி ஆறு வரை காக்க வைக்கப்பட்டதற்கு, அந்த நாள் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு என்ன காரணம் என்றால், பிரிட்டிஷார்களுடைய ஆட்சி இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருந்த நேரத்தில் இந்திய இஸ்லாமியர்கள் குறிப்பாக பிரிட்டிஷாரை மிக வேகமாக எதிர்த்து கொண்டிருந்த காலகட்டம். அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஆங்கிலேயர்களுக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்களும் போராட்டக்களங்களும் வெடித்துக் கொண்டே இருந்தது. ஆனாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டில்தான் முதன் முதலாக இந்தியர்களுக்கு, இந்தியாவுக்கு முழு சுதந்திரம் வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. அதே மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுக்குள்ளாக இந்திய நாட்டை முழு சுதந்திர நாடாக மாற்றுவது என்கிற தீர்மானமும் ஏற்படுத்தப்பட்டது.
இருபத்தி ஒன்பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறுக்குள்ளாக இந்திய நாட்டை முழு சுதந்திர நாடாக மாற்றுவது என்கிற தீர்மானம் எடுக்கப்பட்டது. அந்த தீர்மானம் ஜனவரி இருபத்தி ஆறுக்குள் என்றிருந்ததின் காரணத்தினால் நவம்பர் இருபத்தி ஆறில் ரெடியான அரசியல் சாசன சட்டம் அதை நடைமுறைப்படுத்துவதற்குண்டான நாளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் காங்கிரஸ் கூட்டத்தில் ஏற்பாடு செய்த தீர்மானித்ததின்படி ஜனவரி இருபத்தி ஆறில் நடைமுறைப்படுத்துவது என்று முடிவு செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அரசியல் சாசன சட்டம் நடைமுறைக்கு வந்தது. நடைமுறைக்கு வந்த இந்த நாளைத்தான் அன்றிலிருந்து இந்திய நாட்டின் குடியரசு தின நாளாக கடைபிடித்து வருகிறோம். குடியரசு என்றாலே நமக்கு தெரியும், மக்களால் மக்களுக்காக ஏற்படுத்தப்படுகிற ஒரு மக்கள் அரசுக்குத்தான் குடியரசுன்னு பேரு. குடியரசில் முழுக்க முழுக்க பிரஜைகளாக வாழக்கூடிய மக்களுக்குத்தான் முழு பவர். மக்கள் நினைத்தால், பிரஜைகள் நினைத்தால் எதையும் மாற்ற முடியும். குடியரசு வழங்கி இருக்கிற சுதந்திரம் அது. நாடு சுதந்திரம் அடைந்தாலும் தனக்காக ஒரு தனி அரசியல் சாசன சட்டத்தை ஏற்படுத்தி இந்தியா எந்த நாட்டுக்கு பின்பலத்திலேயும் இல்லாமல் தன்னை முழு சுதந்திரமாக அறிவித்துக் கொண்ட நாள்தான் இந்த ஜனவரி இருபத்தி ஆறாம் நாள். ஆனால் கைசேதம், சுதந்திரம் கிடைத்தது, இரவில் வாங்கியது இன்னும் விடியவே இல்லை என்பதை போலவே குடியரசும் அரசியல் சாசன சட்டங்களும் எல்லா தலைவர்களையும் முன்வைத்து அதில் உள்ள சாதக பாதகங்கள் ஆராயப்பட்டு எவ்வளவு சிரமத்திற்கு மத்தியில் அது உருவாக்கப்பட்டிருந்தாலும் கூட இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளாக பல முறை பல முறை பல முறை அது திருத்தப்பட்டு விட்டது. இன்னும் அது ஓட்டை அரசியல் சாசனமாகத்தான் அரசியல்வாதிகள் கணிக்கிறார்கள். இன்னும் அது முற்று பெறல, இதுல பல ஓட்டைகள் இருக்கு, இதை அப்படி மாத்தணும், இதை இப்படி மாத்தணும் என்கிற நிலை இன்றும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. அதனால்தான் islam அழகான தீர்வை சொல்லும். மனிதன் செயலாற்றுகிற, மனிதன் உருவாக்குகிற எதுவாக இருந்தாலும் அது குறையுள்ளதே.
இறைவன் உருவாக்கி தருகிற, மனிதனை படைத்த இறைவன் உருவாக்கி தருகிற சட்டங்கள் மட்டுமே என்றென்றும் எந்த காலத்துக்கும் மாற்றப்படாமல் நிலை பெறக்கூடிய சட்டங்கள் இறை சட்டங்கள் மட்டுமே என்பதை islam வலியுறுத்தும். இஸ்லாமிய சட்டங்கள் சில நேரங்களில், சில காலங்களில், சில சந்தர்ப்பங்களில் அல்லது சிலருக்கு பாதகமான சட்டமாக, தேவையில்லாத சட்டமாக, இப்படியெல்லாம் தேவையா என்பதை போன்று தோன்றலாம். ஆனால் ஒரு கட்டத்தில், ஒரு நேரத்தில் இதுதான் சரி என்பதை உணர முடியும். மதிப்புமிக்க ஒரு பொருளை திருடுகிற ஒரு திருடனின் கை முட்டுக்கை வரை வெட்டப்பட வேண்டும் என்கிற சட்டம் பாதகமாக, பூதகரமாக, இதென்ன கொடூரமான சட்டம் என்றுதான் தோன்றும். யாருக்குன்னா சும்மா வாயால வடை சொல்றவங்களுக்கு. யாருக்கு அதனுடைய வழி தெரியும் தெரியுமா? தன்னுடைய மகளுடைய திருமணத்துக்காக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து வைத்த நகை, இன்னும் சில காலங்களில் மகனுடைய திருமணம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் அந்த பணத்தை கொண்டு அந்த நிக்காகை நடத்த வேண்டும், திருமணத்தை நடத்த வேண்டும் என்கிற கற்பனையில் இருக்கிற ஒரு குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமாக குருவி சேர்த்ததை போல சேர்த்து வைத்த ஐந்து லட்சமோ பத்து லட்சமோ ஒருவன் திருடி போய்விட்டான் என்கிற சூழலில் இதே சட்டம் சரியாக தெரியும். யாருக்கு? பணத்தை கொடுத்தவனுக்கு. பணத்தை கொடுத்தவனுக்கு அது சரின்படும். ஏன்? யார் இதை சரியில்லை என்று சொல்கிறானோ அந்த வாயால் வடை சுடுபவனுக்கு கூட அவன் சிரமப்படுகிற போது, அவன் கஷ்டப்படுகிற போது, அவன் பாதிப்புக்கு உள்ளாக்கப்படுகிற போது இந்த சட்டம் தான் சரி, இந்த இஸ்லாமிய சட்டம் தான் சரி என்பதை உணர முடியும். அதனால் தான் எந்த சூழ்நிலையானாலும் எந்த நிலையானாலும் இஸ்லாமிய ஷரீஅத் எதை சொல்கிறதோ அது மாற்றத்திற்கு உள்ளாகாத இறைவனால் தீர்மானிக்கப்பட்ட சட்டங்கள். மனிதன் இயற்றுகிற எந்த சட்டங்களாக இருந்தாலும் அது திருத்தப்பட வேண்டியவை, அது திருத்தத்திற்கு உள்ளாக்கப்படும். காலங்கள் போக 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 இது ஒத்து வரல, அது ஒத்து வரலன்னு பலரும் பல சந்தர்ப்பங்களில் தன் கையை நுழைக்கக்கூடிய சூழல் அரசியல் சாசன சட்டத்தில் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது, இன்னும் நடக்கும். இதனுடைய வெளிப்பாடாக என்ன நடக்குது அப்படின்னா, தடி எடுத்தவன்லாம் தண்டல்காரன் சொல்லுவாங்களா இல்லையா? அது போல யாருக்கெல்லாம் எவனுக்கெல்லாம் அதிகாரம் கிடைக்கிறதோ அந்த அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து, அதிகாரம் எடுக்கும் போது, அதிகாரத்தை ஏற்றுக்கொள்கிற போது, நான் இந்த தேசத்துக்கும் இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டு மக்களுக்கும் எந்த விதமான மத வேறுபாடு இல்லாமல், எந்த விதமான ஒரு சார்பு நிலை இல்லாமல் நான் இந்த மக்களை ஆட்சி புரிவேன், இந்த மக்களுக்கு நான் சேவை செய்வேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டாலும் கூட, உறுதிமொழி எடுக்கும் போதே மனசுக்குள்ளாக இவனுங்களை இதோட ஒழிச்சு கட்டிடணும் என்கிற எண்ணத்தோடு உறுதிமொழி எடுக்கிற நிலை இருக்கிற வரை இது மாறாது. அதனாலதான் யாரெல்லாம் வருகிறானோ அப்போது அவர் அவர்களுக்கு தோதுவாக அந்தந்த சட்டங்களை எப்படி வளைக்க முடியுமோ அப்படியெல்லாம் வளைத்துக் கொள்கிற நிலை இருக்கிறது. குடியரசு நாளாக கொண்டாடப்படுகிற இந்த நாளத்தில் அந்த அரசியல் சாசன சட்டம் முழுமை பெற்றிருக்கிறதா, முழுமையாக பின்பற்றப்படுகிறதா என்றால் சத்தியமாக இல்லை, நிச்சயமாக இல்லை. இன்னும் சொல்ல போனால் எது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அரசியல் சாசன சட்டமாக சொன்னதோ அது ஒவ்வொரு குடியரசு தினத்தின் போதும் மீறப்படுகிறது என்பதுதான் வேதனை. மற்ற நாள்ல மீறுறது மட்டுமல்ல, எந்த நாளில் இந்த அரசியல் சாசன சட்டம் போற்றப்பட வேண்டுமோ, எந்த நாளை குறிப்பிட்டு அந்த குடியரசு தினம் கொண்டாடப்படுகிறதோ அந்த நாளிலேயே மதசார்பு நிலை மேலோங்குகிறது. அந்த நாளிலேயே ஒரு சார்பார் ஒரு சாரார் என்ன கொள்கை கொண்டிருக்கிறார்களோ, என்ன நிலை கொண்டிருக்கிறார்களோ அதற்கு தோதுவாக சட்டங்கள் போதிக்கப்படுகிறது, பேச்சுக்கள் வருகிறது, அவர்களை குளிர்விக்கும் வார்த்தைகள் வருகிறது. இன்னொரு சாரார் முடக்கப்படுகிற நிலை, இன்னொரு மாநிலம் ஒதுக்கி வைக்கப்படுகிற நிலை, இன்னொரு சாரார் தூக்கி எறியப்படுகிற நிலை குடியரசு தினத்தின் போதே நடக்கிறது என்பது வேதனை. ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னால் மறந்திருக்க மாட்டீங்க, குடியரசு தினத்தில் பிரதமருடைய அணிவகுப்பில் கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடிய மாநிலங்களுடைய வண்டிகளில் தமிழகத்தினுடைய அந்த காட்சி பொருளாக இருக்கக்கூடிய வாகனங்கள் முற்றிலுமாக தவிர்க்கப்பட்டது. அப்ப தான் யாரை விரும்புகிறோமோ, தனக்கென்ன தேவையோ அதை சாதித்துக் கொள்கிற நிலை மற்ற காலங்களில் மட்டுமல்ல, அந்த நாளில் குடியரசை போற்றுகிற அந்த நாளிலேயும் நடக்கிறது என்பதுதான் வேதனை. அதனால்தான் குடியரசு நாள் இருக்கிறது, ஆனால் குடியரசு தத்துவம் இல்லை.
குடியரசு தத்துவம் எதை சொன்னதோ அந்த குடியரசு தத்துவங்கள் இல்லாமல் போனது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் குடியரசு தினத்தை செய்தியாக குடியரசு தின செய்தியாக பாபர் மசூதி பிரச்சனை ஓரளவு ஓய்ந்து போனது என்கிற திமிரில் அடுத்து அதே யூபியில் வாரணாசியில் ஞானவாபி பள்ளியினுடைய பிரச்சனை மீண்டும் கையில் எடுக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தைந்து ஆண்டு காலங்கள் அந்த வழக்கு நிலுவையிலேயே வைக்கப்பட்டு ஒரு கட்டத்தில் அது நீர்த்து போக செய்யப்பட்டு இனி அந்த வழக்கை எடுக்கக்கூடாது என்ற நிலையில் மீண்டும் அதை தூசி தட்டி எடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இயற்றப்பட்ட சட்டம் எந்த விதமான மதபாடுகளுக்கும் இணையாக அதுக்கு முன்பு இருக்கிற எந்த சூழலையும் மாற்றக்கூடாது என்கிற சட்டங்கள் எல்லாம் மசூதிகளுக்கும் சர்ச்சுகளுக்கும் பொருந்தாது என்று அறிவிக்கப்பட்டு மீண்டும் முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடி தூசி தட்டி எடுக்கப்பட்ட வாரணாசி ஞானவாபி மசூதியினுடைய பிரச்சனையில் நீதிமன்றம் கைவிட்டது போதாதென்று தற்போது தொல்லியல் துறை ஒரு ஆய்வை சமர்ப்பித்திருக்கிறது. அந்த ஆய்வின்படி ஞானவாபி பள்ளிவாசலும் ஏற்கனவே இருந்த சிவன் கோயில் இடிக்கப்பட்டே கட்டப்பட்டிருக்கிறது என்கிற செய்தியை குடியரசு செய்தியாக நாட்டு மக்களுக்கு அரசாங்கம் தந்திருக்கிறது. ரொம்ப சந்தோஷப்பட வேண்டிய நாள் இது. ஒவ்வொரு வீட்லையும் பிரியாணி ஆக்கி ஸ்வீட் வச்சு நல்ல கொண்டாடப்பட வேண்டிய நாள் இது. இதுதான் குடியரசு தந்திருக்கிற உரிமை. குடியரசு என்கிற பெயரில் மக்களை முட்டாளாக்குகிற அரசுகள் வந்த பிறகு ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலேயும் மக்கள் முட்டாளாக்கப்படுகிறார்கள் என்பதற்குண்டான நிலை அழகான தீர்வை மார்க்கம் சொல்கிறது. ஒரு முன்னாள் பிரதமர் சொன்னார், Today world democracies are suffering from a major vacuum, which is the vacuum of spirituality. இன்றைய காலகட்டத்தில் அரசுகள், அரசாங்கங்கள், அரசியல்வாதிகள் இழந்த ஒன்றென்றால் அது ஆன்மீகம். ஆன்மீகம்னா காவி என்கிற ஆன்மீகம் அல்ல, சரியான ஆன்மீகம். அல்லாஹ் சொல்கிறான், வஇது கால ரப்புக லில் மலாயிகத்தி இன்னி ஜாயிலுன் ஃபில் அர்தி கலீஃபா. உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்கிறது, ஒரு அதிகாரம் கிடைக்கிறது என்றால் அந்த அதிகாரம் நீங்கள் தகுதி படைத்தவர் என்பதற்காக தரப்பட்டதல்ல. நீங்கள் மட்டுமே இதற்கு உரிமை கொண்டாடுவதற்குண்டான சூழல் அல்ல. அது இறைவனுக்கு பகரமாக நீங்கள் இறைவனின் ஹலீஃபாவாக, இறைவனின் பிரதிநிதியாக இருந்து இந்த சட்டங்களை அமல்படுத்த வேண்டும் என்பதற்காக தரப்பட்டிருக்கிற ஒரு பதவி.
அது எந்த பதவியாக இருந்தாலும் சரி. ஒரு ஆபீஸ்ல ஒருத்தர் மேனேஜர் இருக்கிறாரு அப்படின்னா இந்த மேனேஜரா இருப்பதற்கு இவர் மட்டும்தான் தகுதியா? மேனேஜருக்கு கீழே வேலை பார்ப்பார் பார்த்தீங்களா, அவர் இவரை விட அதிக தகுதி படைத்தவரா இருப்பார். பின்ன எப்படி அவருக்கு கிடைக்காத அந்த மேனேஜர் பகுதி இவருக்கு கிடைத்தது என்றால் இவர்தான் அவருக்கு அந்த கம்பெனியினுடைய ஓனருக்கு நெருக்கமானவராக இருந்திருப்பார், அல்லது ஏதாவது பெட்டிகள் கைமாறி இருக்கும், ஏதோ ஒன்று, அதனால அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரே தவிர அதனால் இருக்கிறவெல்லாம் முட்டாள் என்ற பொருள் அல்ல. அது எந்த பதவி தரப்பட்டாலும் சரி, அந்த பதவி நமக்கு மட்டுமே சொந்தமானது. நாம் தான் அதற்கு அதிகாரத்திற்கு தகுந்தவர், நாம் தான் நமக்குத்தான் என்கிற நிலையை மறந்து islam காட்டுகிற வழி என்ன தெரியுமா? நீ இறைவனின் ஒரு பிரதிநிதி என்கிற நிலையில் இருந்து செயல்பட வேண்டும். உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய ஆட்சி காலம், ஆட்சி காலத்தில் அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நகர்வலம் வருகிற போது உங்களுக்கு தெரியும், அப்போது ஒரு வீட்டில் குழந்தை அழுகிற சப்தம் கேட்கிறது. அவர்களுக்கு அதுக்குண்டான உணவில்லை. உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தானே கருவூலத்துக்கு போய் அங்கிருந்து கோதுமை மூட்டையை தன்னுடைய முதுகில் சுமந்து கொண்டு நேராக அந்த வீட்டுக்கு வருகிறார். அப்போது இருக்கிற மந்திரிகள் பலர் கேட்கிறாங்க, நீங்க அரசர், நீங்க ஜனாதிபதி, நீங்க செய்ய வேண்டியதுதான். யார் மக்கள் கஷ்டப்படுறாங்கன்னு நீங்க பார்க்கணும், தப்பில்லை. அவர்களுக்கு உதவி செய்யணும், தேவைதான். ஆனா நீங்க தான் தூக்கிட்டு வரணுமா? இது தேவையா? நீங்க ஆணையிடலாம் இல்லையா? நீங்க அரசாங்க அதிகாரிகளுக்கு உத்தரவிடலாம் இல்லையா? இந்த இடத்தில் இந்த குடும்பம் சிரமப்படுது, கஷ்டப்படுது, இவர்களுக்கு உண்டானதை அங்க கொண்டு போய் கொடுத்துருங்க என்று உத்தரவிட வேண்டிய நீங்க ஏன் நீங்களே சுமந்து போகணும்னு கேட்டாங்க. அப்ப அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு பதில் சொல்லுவாங்க, நாளை மறுமையில் என்னுடைய அதிகாரியிடத்தில் இறைவன் கேட்கப் போவதில்லை, ஜனாதிபதியான என்னிடத்தில் தான் கேட்பான். உன்னுடைய பிரஜை ஒருவன் வயிற்றுக்கு பசியோடு உணவில்லாமல் சிரமப்பட்டானே, நீ என்ன செய்தாய் என்கிற கேள்வி எனக்கு தான் வரும், என்கிட்ட தான் கேட்பான். இப்ப எனக்கு கேட்கப்படுகிற அந்த கேள்வியிலிருந்து நான் விலகணும்னு சொன்னா, நான் அதை தூக்கி எறியணும்னு சொன்னா, அந்த வேலையை நான் செய்வதே சிறப்பு என்று அதற்கு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நினைத்தார்களே. இந்த நினைப்பு எப்படி வந்ததென்றால், நான் இறைவன் தந்திருக்கிற ஒரு பதவியை இறைவனுடைய ஹலீஃபாவாக, பிரதிநிதியாக இருந்து நான் செயல்படுத்துகிறேன் என்கிற நினைப்பு வருகிற போது இந்த சூழல் வரும். கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போருக்கு போய்விட்டு திரும்பி வந்த நேரத்தில் எல்லோரும் இருக்கிறாங்க. எல்லோருக்கும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிகளை பிரித்து கொடுக்கிறாங்க. யார் யார் என்னென்ன வேலை செய்யணும், யார் மாவு அரைக்கணும், யார் மாவு திரிக்கணும், யார் மாவு குழைக்கணும், யார் ரொட்டி சுடணும், யாரு கரிய வேக வைக்கணும் என்று ஒவ்வொருவருக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேலைகளை பிரித்து கொடுக்கிறார்கள். பிரித்து கொடுத்து முடித்த பிறகு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், நான் விறகு பொறுக்கி வருகிறேன் என்று. ஒரு தலைவர் என்ன செய்யணும்? ஆணையிடணும். ஒரு தலைவர் என்ன செய்யணும்? மற்றவர்களை ஏவணும். இல்ல, இதை மாற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சய்யிதுல் கௌமி ஹாதிமுன். ஒரு கூட்டத்துக்கு தலைவனாக இருக்கிறான் என்றால், ஒரு கூட்டத்தினுடைய அதிகாரம் ஒருவனுக்கு கிடைத்திருக்கிறது என்றால் அவன் அக்கூட்டத்தின் வேலையாளாக மாறி போக வேண்டும். அந்த கூட்டத்திற்கு என்ன தேவை இருக்கிறதோ, அவசிய தேவை இருக்கிறதோ, அந்த தேவைகளை நிறைவேற்றுபவனாக அந்த தலைவர் இருக்க வேண்டும் என்று கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலைவர் என்பதற்கு டெஸ்டினேஷன் கண்டுபிடிச்சாங்க. அழகான அதிகாரத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதுதான் தலைவர், தலைவருக்குண்டான அடையாளம் இதுதான். ஆனால் என்ன மாறி போயிடுது அப்படின்னா, நல்லா இருக்கிறவங்க கூட ஏதாவது ஒண்ணுல ஒரு சின்ன பதவி கிடைச்சிட்டா போதும், அதுக்கப்புறம் அவர் நம்மளை பார்க்கிற பார்வை மாறி போயிடுது, நமக்கு முன்னாடி அவர் நடக்கிற நடை மாறி போகுது, அவர் நம்மோடு பேசுகிற பேச்சு மாறி போகுது. எதுக்கு? சம்பந்தம் இல்லாத ஒரு இடமா இருக்கும், சம்பந்தம் இல்லாத ஒரு இடத்துல போய் லெட்டர் பேடே இல்லாத ஒரு நிலைமைக்கு போய் அதுல போய் ஏதோ ஒரு வட்டமோ ஒரு மாவட்டமோ ஏதோ ஒண்ணு கிடைச்சதுன்னு வச்சுங்களேன், பா கையிலே பிடிக்க முடியாது, எங்கேயோ போயிடுறான். ஏன்? பதவி எனக்கு வந்திருக்கு. பதவி வந்தாலே என்னவோ தெரியல, அந்த தலக்கணமும் சேர்ந்தே வந்துருது, அந்த அகங்காரமும் சேர்ந்தே வந்துருது. குடியரசனுடைய தத்துவங்கள் இழந்து போவதற்கு காரணம், குடியரசனுடைய தத்துவங்கள் இல்லாமல் போவதற்கு காரணம், ஒரு மனிதனுக்கு பதவி கிடைக்கிற போது, அதிகாரம் கிடைக்கிற போது, இந்த பதவிக்கும் அதிகாரத்திற்கும் நான் மட்டுமே தகுதியானவன் என்று நினைக்கிற அகம்பாவத்தினுடைய வெளிப்பாடுகள் நாட்டிலும் பெருகுகிறது, நாட்டினுடைய அதிகாரிகளிடத்திலேயும் பெருகுகிறது. அதனால்தான் எந்த பதவியாக இருந்தாலும் அந்த பதவியை வகிக்கக்கூடியவருடைய மனோநிலை எப்படி மாறி போயிடுதுன்னா, நான் நினைத்ததுதான் சட்டம். நாட்டுக்குன்னு ஒரு சட்டம் இருக்கு, நாட்டினுடைய முன்னோர்கள் தொகுத்து வச்ச சட்டங்கள் இருக்கு, இந்த சட்டங்கள் பேணப்படணும், இந்த சட்டங்கள் தான் நாட்டினுடைய சட்டங்கள். இல்ல, நான் இப்ப இந்த பதவியில இருக்கேன், நான் நினைத்ததுதான் சட்டம் என்று எந்த சட்டத்தையும் எப்போது வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் மாற்ற முடியும் என்கிற அகம்பாவத்தினுடைய வெளிப்பாடுகள் தான் நாட்டினுடைய நிலை காலம் காலமாக கொஞ்சம் காலங்காலாக மாறி போயிருக்கிற நிலைமையும், மற்ற நாடுகள் எல்லாம் நம் இந்திய திருநாட்டை பார்த்து என்ன நிலைமைக்கு போக போகிறதோ என்று கவலைப்படுவதற்கு காரணம் இந்த அகம்பாவங்கள் தான்.
இந்த குடியரசு தத்துவங்களை தூக்கி எறிந்துவிட்டு தன்னுடைய தத்துவங்களை, தன்னுடைய தான் விரும்பக்கூடியவைகளை இங்கே நிலைநிறுத்த வேண்டும் என்பதுதான். ஒரு மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு. குடியரசு என்றாலே மதசார்பற்ற ஜனநாயக குடியரசு, அதுதான் இந்தியா. குடியரசு தினத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு குடிமகனும் மனதில் நிறுத்த வேண்டிய மிக முக்கியமான வரி இது. இந்த நாடு என்னுடைய திருநாடு மத சார்பற்ற ஜனநாயக குடியரசுக்கு சொந்தமானது. எந்த ஒரு மதத்துக்கும் எழுதி கொடுப்பதற்கல்ல, அது இஸ்லாமியர்களாகவே இருந்தாலும் சரி. இந்த நாட்டினுடைய சுதந்திரத்துக்கு நாங்கள் தான், எங்களுடைய முன்னோர்கள் தான் அதிகம் பாடுபட்டவர்கள் என்பதனால் எந்த இஸ்லாமியனும் எந்த முஸ்லிமும் இந்த திருநாடு, இந்த இந்தியா எங்களுக்கு மட்டுமே என்று சொந்தம் கொண்டாடியதில்லை. எட்நூறு ஆண்டு காலங்கள் முகலாய ஆட்சி இந்த திருநாட்டில் நடந்த போது கூட ஒட்டுமொத்த இந்தியர்களும் இஸ்லாமியர்களாக மாற்றப்படல. இஸ்லாமிய சட்டங்கள் மட்டுமே இந்தியாவில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்று எந்த இஸ்லாமிய ஆட்சியாளரும் சொல்லவில்லை. ஆனால் சமீப காலங்களாக ஒரு ஜனநாயக குடியரசில், ஒரு மதசார்பற்ற ஜனநாயக குடியரசில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளும் ஒரு சார்பு நிலைப்பாடு உள்ளதாக, ஒரு மதசார்பு உள்ள நிலைப்பாடு உள்ளதாக, மத சார்பற்ற மக்கள் மிக மிக சிரமப்படுகிற, கஷ்டப்படுகிற ஒரு சூழ்நிலையை சமீப காலங்களாக வந்து கொண்டே இருக்கிறது. ஆனாலும் ஒரு நம்பிக்கை, குல் ஜா அல் ஹக் வ ஸஹக்கல் பாத்தில் இன்னல் பாத்தில கான ஸஹூகா. எப்படி இருந்தாலும் சரி, ஒரு நாள் நிச்சயம் சத்தியம் வென்றே தீரும் என்கிற நம்பிக்கையோடு இந்திய திருநாட்டை அணுகுகிற நடைமுறை நம்மிடத்தில் இருப்பதினால் இன்றும் நாடு சுதந்திர நாடாக, பிரச்சனை இல்லாத நாடாக, சுமூகமான நாடாக, ஜனநாயக நாடாகவே மிளிர்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கடைசி மூச்சு வரை குடியரசை பேணுகிற நல்லவர்கள் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்தல் புரிவானாக. சட்டங்களை அனைத்து மக்களுக்கும் பொதுவான சட்டங்களாக, அனைத்து மதத்தினரையும் அரவணைக்கிற சட்டமாக நம்முடைய முன்னோர்கள் மூதாதையர்கள் ஏற்பாடு செய்து தந்தது போல இஸ்லாத்தினுடைய சட்டங்களை மட்டுமல்ல, இந்திய திருநாட்டில் வாழுகிற மக்கள் இந்திய நாட்டின் அரசியல் சாசன சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கு எல்லா வகையிலும் ஒத்துழைப்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். நமது ஆட்சியாளர்களையும் அப்படி நிலையுள்ள மக்களாக அல்லாஹ் வாழ வைப்பானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.